அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனுடைய எண்ணங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், சில சந்தேகமான எண்ணங்கள் இருந்தால் அதை விட்டும் எவ்வாறு விலகி கொள்ள வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவல் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, முஃமின்களே, இஜ்தனிபு கசீரம் மினல்லன்னு, சந்தேகமான பல எண்ணங்களிலிருந்து நீங்கள் விலகி கொள்ளுங்கள். இன்ன பஅதல்லன்னி இஸ்முன், ஏனென்றால் நிச்சயமாக எண்ணங்களில் சில பாவங்களாக இருக்கின்றது என்பதாக வல்ல இறைவன் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றார். ஆக எண்ணங்களை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். சந்தேகமான ஒரு எண்ணங்கள் ஏற்படுகின்றதென்றால் அதை விட்டு நம்மை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதை மனதில் போட்டு இப்படி இருந்திருப்பாங்களோ அப்படி இருந்திருப்பாங்களோ, இந்த காரியத்தை இப்படி செஞ்சிருப்பாங்களோ என்பதாக சந்தேகமான எண்ணங்களை விட்டும் நம்முடைய உள்ளத்தை நாம் என்ன செய்யணும், பாதுகாக்கணும். அதுதான் சிறப்பானது. அப்படி அல்லாம அந்த எண்ணங்களிலேயே இருந்தால் அது பாவங்களின் பக்கம் இழுத்து செல்லக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு வல்ல இறைவன் அல்லாஹு தாலா குறிப்பிட்டது மட்டுமல்லாமல், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளை நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு ஹதீஸில் இவ்வாறு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டு காட்டுவாங்க. அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க, யதுஹுலுல் ஜன்னத அக்வாமுன், சில கூட்டங்கள் சொர்க்கத்தில் நுழைவாங்க. சில கூட்டங்கள் இருக்கிறாங்க, அவங்க என்ன செய்வாங்க, சொர்க்கத்தில் நுழைவாங்க.
அஃஇதத்துஹும் மிஸ்ல அஃஇதத்து தைரி, அவர்களின் உள்ளங்கள் எப்படி இருக்கும்னா பறவைகளின் உள்ளங்களைப் போல அவர்களுடைய உள்ளங்கள் இருக்கும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய இந்த ஹதீஸை நாம் பார்க்கிறோம். எதுக்கு பறவைகளின் உள்ளங்களை இங்க குறிப்பிட்டு காட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த பறவைகளின் உள்ளத்துல எந்த ஒரு கபடமும் இருக்காது, எந்த ஒரு தீய எண்ணங்களும் இருக்காது. இறைய தேடுறோமா, காலையில் போறோமா, இறைய தேடுறோமா, சாயந்தரம் வந்து அடையிறோமா, இதுதான் அதனுடைய தூய்மையான எண்ணங்களாக இருக்கின்றது. அதற்காக வேண்டித்தான் தூய எண்ணம் படைத்த பறவைகளை போன்று வெண்மையான உள்ளத்தோடு இருக்கக்கூடிய சில கூட்டங்கள் என்ன செய்வாங்க, சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா நல்ல எண்ணங்கள் தான் நல்ல அமல்களை உண்டாக்குகிறது. நல்ல எண்ணம் நம்முடைய உள்ளத்துல இருந்தா அது என்ன செய்யும், நல்ல அமல்களை உண்டாக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே நல்ல எண்ணங்களை நீங்கள் உண்டாக்குங்கள் என்பதை மேற்காணக்கூடிய ஹதீஸின் மூலமாக நாம பார்க்கிறோம். உடலை சுத்தமாக வைத்திருப்பது போல உள்ளத்தையும் என்ன செய்யணும், தீய எண்ணங்களை விட்டும் தூய்மைப்படுத்த வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு பாடமாக இருக்கின்றது. வரலாற்றில் ஒரு செய்தியை நாம பார்க்கிறோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி தப்சீர் இப்னு கசீர் போன்ற நூல்களில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு ஹஸ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு பாதை வழியாக சென்று கொண்டிருந்த பொழுது, ஒரு பாதை வழியாக என்ன செய்றாங்க, போறாங்க. அப்படி சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு மனிதர் ஹஸ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை திட்டினார். ஹஸ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை என்ன செஞ்சாங்க, அந்த மனிதர் திட்டினார். அப்பொழுது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க, நீர் என்னை திட்டுகின்றீர், நீர் என்னை திட்டுகின்றீர், ஆனால் என்னிடம் மூன்று குணங்கள் உண்டு. என்னிடத்துல மூன்று குணங்கள் இருக்குது. அது என்னென்ன தெரியுமா? ஒன்று, அல்லாஹ்வின் வேதத்தில் ஒரு வசனத்தை படித்து அதை நான் விளங்கினால் என்னை போல மக்களும் விளங்க வேண்டும் என நான் ஆசைப்படுவேன். நான் ஒரு விஷயத்தை நான் கத்துக்கிடுறோம்னா எல்லா மக்களும் அதை கத்துக்கிடணும். ஏன்னா சிலவங்க நாம மட்டும் கற்றுக்கொண்டு நல்ல ஒரு சிறந்த மனிதராக திகழ வேண்டும், நம்மளை போல யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு உலகத்தில் நாம கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்தை யாருக்கும் நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்முடைய கலைகளை கற்றுக் கொடுத்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி ரகசியமாக சில ஞானங்களை என்ன செஞ்சிருப்பாங்க, தனக்குள் தக்க வைத்துக் கொள்வாங்க. அப்படி அல்லாம நான் சில விஷயங்களை அல்லாஹ்வுடைய வேதத்தில் ஒரு வசனத்தை படித்து அதை நான் விளங்கினால் என்னை போல மக்களும் விளங்க வேண்டும் அப்படிங்கிற ஆசை எனக்கு இருக்கும். நான் அப்படித்தான் ஆசைப்படுவேன். இரண்டாவது விஷயம், ஒரு வழக்கு நேர்மையான நீதிபதியிடம் கொண்டு செல்லப்பட்டால் அதற்காக நான் சந்தோஷப்படுவேன். ஒரு வழக்கு நேர்மையான நீதிபதி இடத்துல கொண்டு செல்லப்பட்டா அவங்களுக்கு நீதி சரியான முறையில் வழங்கப்படுது என்பதை பார்த்து நான் என்ன செய்வேன், சந்தோஷப்படுவேன். மூன்றாவது விஷயம், ஒரு ஊரில் மழை பெய்து அந்த ஊர் செழிப்பாகியது என்று கேள்விப்பட்டால் அதனால் எனக்கு எந்த பலனும் இல்லாவிட்டாலும் நான் ஆனந்தம் அடைவேன் என்பதாக ஹசரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய குணங்களை பற்றி இங்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஆக நம்மள்ட்ட சிலவங்க என்ன செய்வோம், அங்கெல்லாம் மழை பெய்யுது, அங்கெல்லாம் நல்ல செழிப்பா இருக்கிறாங்க, நாம தான் இப்படி வறண்டு போய் கிடக்கிறோம், நமக்கு தான் தண்ணியே இல்லை என்பதாக அந்த மனிதர்களை பார்த்து பொறாமப்பட்டு நாம் என்ன செய்வோம், குறை கூறக்கூடியவர்களாக நாம் எத்தனையோ மனிதர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். ஆனா இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்யறாங்க, இவ்வாறு சொல்றாங்க, அந்த ஊர் மழை பெய்து செழிப்பாக இருந்தால் அதை கொண்டு எனக்கு எந்த பலனும் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நான் என்ன செய்வேன், ஆனந்தம் அடைவேன். அவங்களா நல்லா இருக்கிறாங்களா, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கட்டும் சொல்லி நான் என்ன செய்வேன், ஆனந்தம் அடைவேன் என்பதாக ஹசரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அன்பானவர்களே, மற்றொரு வரலாற்று குறிப்பை நம்ம பார்க்கிறோம். முஹம்மது இப்னு முன்கதிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் மரண வேளையில அன்னாரின் முகம் பிரகாசமாக இருப்பதை கண்டு காரணம் கேட்கப்பட்டுச்சு. அந்த மரண வேளையிலும் கூட உங்களுடைய முகம் நல்ல பிரகாசமா இருக்க, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவர்களிடத்துல கேட்கப்பட்ட பொழுது அதற்கு முஹம்மது பின் முன்கதிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், என்னிடம் இருக்கும் இரண்டு குணங்களுடன் நான் என் ரப்பை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்பதாக சொன்னாங்களாம். அதுல ஒரு விஷயம், எனக்கு தேவையில்லாத விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன். இது என்னிடத்துல இருக்கக்கூடிய முதலாவது குணம். தேவையில்லாத விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன். எனக்கு எது தேவையோ அதுல மட்டும் நான் என்ன செய்வேன், ஈடுபடக்கூடியவனாக இருப்பேன். இந்த ஒரு குணம் என்னிடத்துல எப்பொழுதுமே உள்ளது. ரெண்டாவது விஷயம், எல்லோரை பற்றியும் எனக்கு நல்ல அபிப்பிராயம் உண்டு.
எல்லோரை பற்றியும் நல்ல அபிப்பிராயம். யாரை பற்றியும் நான் என்ன செய்ய மாட்டேன், தவறா எண்ண மாட்டேன், தவறான எண்ணங்களும் என்னுடைய உள்ளத்துல இருக்காது. அப்படி நான் என்ன செய்வேன், எல்லோரை பற்றியும் நல்ல அபிப்பிராயம் கொள்ளக்கூடியவனாக இருப்பேன். இந்த ரெண்டு குணங்கள் என்னிடத்துல உள்ளது. அதனால அல்லாஹ் எனக்கு என்ன செஞ்சிருக்கிறான், இவ்வாறு மரண வேளையிலும் கூட என்னுடைய முகத்தை அல்லாஹு தாலா பிரகாசமா ஆக்கி வச்சிருக்கிறான். அப்படிப்பட்ட ரப்பை பார்த்து நான் என்ன செய்யறேன், பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படிங்கிறத முஹம்மது பின் முன்கதிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறக்கூடிய அந்த விஷயத்தை நாம பார்க்கிற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, உலகில் வாழ்கின்ற பொழுது நல்லெண்ணம் கொண்டால் நம்முடைய செயல்பாடுகள் அமல்களும் நல்லவையாக இருக்கும், நம்முடைய முடிவுகளும் நல்லவையாக இருக்கும். வாழும் காலங்களில் அல்லாஹ் நமக்கு சிறந்த ஒரு வாழ்க்கையை அல்லாஹு தாலா தருவான் அப்படிங்கிறத தான் நம்ம என்ன செய்யறோம், இந்த திருமறை வசனத்தின் மூலமாகவும் நபிகளாரின் அந்த பொன்மொழியின் மூலமாகவும் நாம் அறிய முடிகின்றது. எல்லாமல் அல்லாஹ் அப்படிப்பட்ட தூய எண்ணங்களோடு வாழ்ந்து அந்த நன்மக்களோடு நாளை மறுமையில் வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வல்ல இறைவன் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.